நீமா லைவ் காட்டிட்டு இருக்கிற. வாங்க எல்லாரும் லைவுக்கு வாங்க. நான் இந்த ஷர்ட்டை இப்படி திருப்பி வச்சுக்கிறேன். டேய் இப்போ இதில் எப்படா கமாண்ட் போடுறது? கீழே இங்கே பாடுறா,
ம்.
இப்படி வருது. இது என்னன்னு போடுறது? இங்கே கீழே கமாண்டை நான் பின் பண்ணுறது எப்படி?
இங்க மேல வரும் பாருடா.
எதுவுமே இல்லையே.
அவன் என்ன ஃபர்ஸ்ட் சேட் பண்ணாதானே பின் பண்ண முடியும். இல்லை நம்மள்ட்ட போட சொல்றியா?
டேய் அன்னைக்கு வந்துச்சுடா.
அப்பா எப்பா
ஆ வெற்றிகரமாக ஒருத்தர் பார்க்குறாங்க. முதல் சஸ் முதல் பார்வையாளர் ஒரு ஹாய் போடுங்க.
கோபி லைன்ல இருக்கானா கார்த்திக் பாரு.
லைவ்ல இருக்கிறேன்.
நீங்க பேசலாம்.
கூடாது. ஒருத்தர் பார்க்குறாரு, அவரும் போயிட்டாருன்னா நான் என்ன பண்ணுறேன்?
தலைவாணி கூட நாலு பேர் பார்ப்பாங்க. கையில தான் வச்சுக்கிறேன்.
நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கிறது எதுக்கு வந்தீங்க?
நாங்களா வர வரோமா? தலைவாணி எடுத்து கோபி.
அப்பப்ப அந்த கையை வச்சு நீ விடு கொஞ்சம் கிழக்கு தடவி விடு.
நீ
நீங்கள் பேசாத இருங்க, அதே போதும்.
ஒரு ரெண்டு பேர் வேற லைவ்ல இருக்கிறீங்களா? ஒருத்தர் லைவ்ல இல்ல.
பிச்சி போடு பார்ப்பேன். ரைட்டு.
நான் மியூட் பண்ணிட்டேங்க. நீங்க என்ன அப்புறமே அன்மியூட். அதுவும் ஓடி போயிட்டாரு. வந்தவரும் ஓடி போயிட்டாரு.
லைவ் வீடியோ வச்சுக்கிட்டு எவன் பார்ப்பான் பார்ப்பான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
பத்து பேர் வந்துட்டாங்க.
பத்து பேர் வந்துட்டாங்க. வந்தவங்க போயிருப்பாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆக்கிறவங்க
ஆயா
எல்லாரும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
அதான் ஆக்கர் கொண்டாடுறது அதானே இருப்பாங்க.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பல்லாக்கு design saree. இங்கே பாருங்க, பத்து கலர் பதினோரு கலர் இருக்குது. டேய் இது எப்பட்றா கமாண்டில் இது பண்ணுறது?
லைவ்ல
கேளு பஸ் சொல்லுவாங்க இப்படி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேவண்டர் கலர் பார்க்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள்,
எப்படி இருக்காங்க?
ஆர்டர் பண்ணிக்கலாம்.
தெரியல.
லேவண்டர் தான் முதல் முதல்ல ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஆரஞ்சு ஷேட், சூப்பரான கலரு, டிமாண்டான கலர் இது. அடுத்து இது வந்து ரெக்ஸோனா கலரு, சூப்பரான கலரு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்காங்க, ஆர்டர் பண்ணுங்கள். என்னடா இது? ஆ இந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் புக் பண்ணிக்குவோம். ஏ அந்த இதை எடுத்து வை, ஆர்டா பாருங்க. பல்லாக்கு design saree. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூவா இதோட ப்ரைஸு. இதில் பார்த்தீங்கன்னா லேவண்டர் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, ரெக்ஸோனா இருக்குது, அப்புறம் பீச் கலர், நிறையா பேர்த்துக்கு பிடிச்ச அந்த பீச் கலர் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர், சூப்பரான கலர். அப்புறம் பிங்க், சூப்பரான pink colour. Price speak in English please. This all sarees thousand three hundred only. Bridal saree this all semi silk saree thousand three hundred. இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், ஆர்டர் எடுத்துக்கலாம்.
வீடியோ பண்ணிருக்காரியா? நியூஸ்ல கொண்டாந்து போட்டு
Screenshot this number, you can take order on WhatsApp. Bharathi thank you. வச்சிரு தலைவர, எல்லா சேலையும் எடுத்துட்டுட்டியா?
பன்னெண்டுக்குது மூணு மணி இந்த பன்னெண்டு போட்டு தான் வருவான்.
ஆ பா இன்னைக்கெலாம் ஆகாது, நாளைக்கு.
யா
நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் பேமெண்ட் போட்டேன், உங்களுக்கே போட்டேன்னா.
தெரியுது, நீ சீட்டு சரியா நாளைக்கு சரி, நான் வெயிட் பண்றேன்.
ஆ நாளைக்கு போட்டுக்கலாம். லைவ்ல எல்லாம் போயிடுவாங்க பேசியிருந்தா. சரி, இந்த கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு.
இன்னைக்கு ரொம்ப அர்ஜென்ட். ஏன்னா உங்களுக்கு உட்காந்து
இது எல்லா கலரும் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த கலர் மோஸ்ட் ஃபேவரட் கலரு.
அதான் போட்டுக்கலாமா?
இந்த கலர் கட்டினா சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சந்தன கலர் மாதிரி இது ஹைலைட்டான சாரீ. இது வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. பாருங்க,
அவர் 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 வயசு வரை கொடுக்குறாருல, அது எப்படி
இந்த பல்லாக்கு டிசைன் பார்த்தீங்களா?
ஏன் வா என் கலர் நீ வர.
செமி சில்கில் இந்த பல்லாக்கு டிசைன் நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆர்டர் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எனக்கென இருந்தது ஒரு ஊசி, அது யாருக்கு வேணா தரு.
மாமா? அதுதான் மாமா நான் போட போறேன். போ எப்படி மாமா ரெக்கார்ட் பண்ண போறேன்?
அதான் நான் அந்த பாட்டு பாடுறேன்.
Thank you.
இரு இரு இரு. நான்
போடாதீங்கண்ணா. ஏய்
லைவ் போட்டுருக்கீங்களா?
லைவ் ஓடிட்டு இருக்குது, சத்தம் போட்டுட்டு இருந்தா எப்படி?
நானும் லைவ் போறேன் ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் அதே பேச.
நீ ஒன்றும் போடாத போ. அதுக்கு நீ சத்தம் போடாத இருக்கணும்.
நான் பேச மாட்டேன்.
உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு லைவ் போடுறதுக்கு
பாய் அவன் பேசுங்க.
இந்த பாட்டு என்ன போடுறீங்களா?
ஆ
மியூட்ல போட்டுருக்கீங்களா?
இங்கே பாரு,
மியூட்டெல்லாம் இல்லை, அப்படியே தான் திட்டு வாங்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும். இந்த சாரீ பாருங்க, பீச் கலர் சாரீ. நான் நாலாக வரக்கூடாது.
எனக்கு தெரியல.
அப்போ இங்கே வா, இங்கே எந்திரிச்சு வா.
நீ எல்லாம் தெரியல, சீலை மட்டும்தான் தெரியுது.
நீ இங்கே வா, இங்கே இங்கே வா, உக்காரு. இந்த நம்பரை காமிக்கணும்.
இங்கி போறதையும் போட்டு போறாங்க.
அவன் ஆடுறது தான் ரோங்காயா.
இது பாருங்க, சூப்பரான ஒரு பீச் கலர் சாரீ, செம்மையா இருக்குதா?
போட்டி போட மாட்டாங்க.
டேய் சவுண்டு கம்மி பண்ணுங்கடா.
ஆர்டரே இல்லை ப்ரோ. நீ தான் ஆர்டர் தான் சும்மா உட்காந்துட்டு இருந்தான்.
டேய் உங்ககிட்ட பேசுறதுனால இங்கே பாதி பேர் போயிட்டாங்களா?
ஆமா, இப்போ வாட்ஸ்னா வச்சுக்கோண்டா.
நூறு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நூறு பேர்.
ஆமாம், பதினாலு பேர் தான் பார்க்குறாங்க.
ஆ, அதே நெட்வொர்க் போய் போய் வரும் வரும், வெயிட் பண்ணு.
நெட்வொர்க் போயெல்லாம் வரல, நல்லா தான் இருக்குது.
சரி நீ பாடுற போடுற.
பாடுறதா?
நீ போடு.
நீ பாடுறா, நான் ட்ரை பண்றேன்.
இது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் பல்லாக்கு டிசைனு. இந்த டிசைன் வந்து நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, அதாவது ஆயிரத்தி முந்நூறுரூபா. இந்த சாரீ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரு பின் பண்ணுறீங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ப பதினோரு, பதிமூணு கலர் இருக்குது.
ஒரு மாசம் அஞ்சு பன்னெண்டு
டேய்
ஒரு ஒன் ஹவர் லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ் பார்க்குறீங்க எல்லோரும் ஒரு ஹாய் போடுங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு மெசேஜ் போடுங்க. ஒரு பிரதர் வந்து எங்களை இங்கிலீஷில் பேசினா தான் தெரியும் அப்படின்னு சொன்னார்.
பேசு.
நாங்களும் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ்லேயும் பேசி பார்த்தோம். அவர் ஓகேன்னு சொல்லிவிட்டாரு. அதே திருப்தியாக இருந்துச்சு எங்களுக்கு.
அப்புறம் இந்த கலர் பாருங்கள். எனக்கு பிடிச்ச கலர் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ அப்படியே சும்மா காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கலர் சூப்பராக இருக்குது அந்த கலரு, இந்த கலர்.
भैया हिंदी में बात करो भाई।
ரெண்டாவது லாவெண்டர்,
भाई हिंदी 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 में बात है।
அவர் வேலை மட்டும் விட மாட்டேங்குது,
சூப்பரான லாவெண்டர் கலர். அடுத்து
இப்ப ஹிந்திக்காரங்க என்ன பண்ண முடியும்? தமிழ் பேசிட்டு ஏ
சாண்டில்,
இத்தனா பைசா பைசா
சாண்டில் கலர்.
इतना पैसा भैया,
அவனுக்கு தெரியுங்களா?
ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
भैया कितना कितना रुपये?
இப்போ இங்கேயே வச்சிட்றேன் இந்த நம்பரை பாருங்கள். அது இந்த நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க.
ஆனா நீங்க அதை காட்டிடாத.
இது பாருங்கள், இது எப்படின்னா ஒரு ஆனியன் கலர் மாதிரி, சூப்பரான ஒரு ஆனியன் கலர். இது யாருக்கிட்டையுமே இந்த கலர் இருக்காது, நம்ம தான் இந்த கலர்.
வர மாட்டேங்குது.
சூப்பரான ஒரு கலர், பேஸ்டல் கலரு.
ஐயோ,
என்ன
அடுத்து இது பாருங்க, இது ஒரு இந்த க்ரீன் ஷேடு, ஒரு டார்க் க்ரீனில் ஒரு சூப்பரான ஒரு எல்லோ மிக்சடு saree.
இந்த டேக் எல்லாம் போயிடுச்சு. எனக்கு ஃபர்ஸ்ட்
இது பல்லாக்கு டிசைனில் அப்படியே சூப்பராக இருக்கும் இந்த saree.
Collaborate பண்ணுவீங்க.
இல்லடா, இங்க டேக் எங்க கொண்டா அது போயிருந்தா எனக்கு
அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா பச்சை கலர். வாவ், செமையாக இருக்குதுங்க இந்த saree. பிஸ்தா பச்சை சூப்பரான saree. அடுத்து இந்த கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விடுங்க.
எடுத்து காட்ட முடியுது அதையே.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எதுக்கு?
அடுத்து இந்த, அதாவது இது ஒரு ப்ளூ ஷேடுங்க, சூப்பரான ஒரு ப்ளூ ஷேடு. ஆயிரத்தி முந்நூறுரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி முந்நூறுரூபா price, thousand three hundred only. All over world shipping available. தமிழ்நாடாக இருந்தீங்கன்னா ஒன் ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்து டெலிவரி வந்துடும். இப்போ இப்போ புக் பண்ணிங்கன்னா இப்போயே பார்சல் போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, எல்லா கலருமே இருக்குது.
எந்திரா எந்திரா எந்திரா.
நீ தாண்டா.
நான் இல்லடா மென்டல். அங்க நல்லா படி படி.
அங்க பேசுறது.
ம்
இவன் தான்
நான் லைவே ஆஃப் பண்ணி போகிறேன்டா, போங்கடா.
மியூட் பண்ணிடலாம்.